ஹாய் ஆல், இப்போல்லாம் வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டனால ஸ்கின் ரொம்பவே ட்ரை ஆகுது. ஸோ மாய்ஸ்சரைசர் மறக்காமல் போட்டுக்கிறது. வந்து பார்த்தா அப்பாவும் பையனும் சேர்ந்துட்டு இந்த குல்ஃபி மேக்கரில் குல்ஃபி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த குல்ஃபி மேக்கர் கிட்ஸ் எக்ஸ்போ போனப்போ பையனுக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதை எனக்கு யூஸ் பண்ணியே தீரும்னு பனானா, நாட்டு சர்க்கரை, பால்னு போட்டு பண்ணியிருந்தாங்க. பட் டேஸ்ட்டெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நானும் லன்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன தான் அந்த பசங்களை நாள் ஃபுல்லாக நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருந்தாலும் அப்பாவை பார்த்துட்டாங்கன்னா அப்படியே அப்பா கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க. அது ஆனால் எனக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, ரிலாக்ஸாக தான் இருக்குது. Because என்ன டிஸ்டர்ப் பண்ணலைன்னா நான் கொஞ்சம் என்னோடய வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு நான் காலிஃப்ளவர் பொட்டேட்டோ போட்டு குருமா பண்ணிவிட்டு சாதம் தான் வச்சுருந்தேன். இந்த குருமாவையும் நான் அப்படியே நைட் ஷிஃப்ட் போகிறப்போ அவங்களுக்கு சப்பாத்தி போட்டு டின்னருக்கும் கொடுத்துர்லாங்கிற பிளானில் தான் டூ இன் ஒன்னாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு அவங்க வந்து எல்லாமே அவனை ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அவங்க முன்னாடி தூங்கிட்டாங்க. ஸோ பையனையும் தூங்க வச்சுட்டு வந்து டின்னருக்கு சப்பாத்தி மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன்.